வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினைந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு வளிமண்டல, அதாவது தென்னிந்திய நிலப்பகுதிகளுக்கு மேல் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியானது ஆந்திர பிரதேச கரையோர பகுதிகளில் வங்கக்கடலுக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அரபிக்கடலோரம் வரைக்கும் இணைப்பு சுழற்சியையும் பெற்றிருக்கிறது. அதாவது கோவா, மகாராஷ்டிரா வரைக்கும் தீவிரத்தன்மை வங்கக்கடல் பகுதியில் நீடிக்கிறது. வளிமண்டலத்தில் எதுவும் கடலோடு இணைந்து சுழற்சி எதுவும் இல்லை. இதன் காரணமாக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கப்பட்டது ஒரு சில இடங்களில் மட்டும் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் அதே போலதான் ஆந்திர எல்லையோரம் மற்றும் வட கடலோரம் மட்டும் இன்றைக்கு, அதாவது பதினைந்தாம் தேதி மழை இருக்கும். நாளையிலிருந்து மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்க இருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய, வங்கக்கடலுக்கு மேலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியும் தென்மேற்கு பருவமழையை சற்று, அதாவது தென்மேற்கு பருவ காற்றை, அதில் உள்ள ஈரப்பதத்து ஈரப்பதத்துடன் கூடிய காற்றை தமிழ்நாடு ஊடாக ஈர்க்கப் போகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோவா மகாராஷ்டிரா வழியாக ஈர்த்ததன் காரணமாக கோவா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா வழி தளத்தில் காற்று பயணித்தது. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தெற்கு கர்நாடகா, கடலோர கர்நாடகா, தெற்கு கர்நாடகா வழியாக இருக்கும் என்பதன் காரணமாக நாளையிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த வட உள் மாவட்டங்கள், வங்கக்கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே நீலகிரி முதல் நீலகிரி, ஈரோடு வடக்கு, சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி இது வரைக்கும் பதினாறாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம், அதாவது ஒடிசாவிற்கே பருவமழையை முன்னெடுத்து செல்ல முடியாத அளவிற்கு வலிமையான எதிர் சுழற்சி ஒடிசா தரைப்பகுதிகளுக்கு மேலே, ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட் பகுதிகளுக்கு மேலே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச பகுதியை இணைத்துக் கொண்டு வளிமண்டல சுழற்சி சுழண்ட காரணத்தினால ஒடிசாவிற்கு தென்மேற்கு பருவமழை பெரிய அளவிலே முன்னேற்றம் ஏற்படுவதில் போராட்டமாக இருந்தது. அந்த மேலடுக்கு சுழற்சி விலகப் போகிறது, சற்று மேற்கு நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாக ஒடிசா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்க போகிறது. இதுவரைக்கும் அந்த இடத்துல தொடங்கலை, அதாவது அப்படியே மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வரைக்கும் தொடங்கும். இதன் காரணமாக மத்திய பிரதேசத்தோட தெற்கு பகுதி தொடங்கினாலும் வடக்கு பகுதி உத்தரப்பிரதேசம் தொடங்கலை. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று சற்று வேகம் எடுக்கும். காற்றை கட்டுப்படுத்தி வழிநடத்தும் அமைப்பாகவும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட தெற்கு பகுதியில் படத்தில் காட்டியுள்ளவாறு அமைப்பும் காற்றை அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால தென்மேற்கு நீராவி, தென்மேற்கு அதாவது தென்னரைக்கோள நீராவி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வழியாக கேரளா, கர்நாடகா வழியாக வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் நுழையும் என்பதனால தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரமடைய போகிறது. இதுவரைக்கும் தென்மேற்கு பருவமழையாக இல்லாமல் தமிழ்நாட்டிலே வெப்பசலன இடிமழை பொழிவாகவும் ஒரு சில நாள் பாலக்காட்டு கணவாயிலையும் நீலகிரிலையும் வால்பாறையிலையும் தென்மேற்கு பருவமழை சாரல் மழை பொழிவாக பொழிந்தது. அது ஒரு தொடர்ச்சி இல்லாத நிலை இருந்தது. தற்பொழுதும் அதே நிலை தொடர்கிறது. வெயில் வந்தது, மேற்கு காற்று மட்டும் இதமாக இருந்தது. அவ்வப்பொழுது மேகம் சூழ்ந்தது தவிர பெரிய அளவிலே மழை இல்லாமல் தென்மேற்கு பருவமழை இருந்தது. வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து, அதாவது இன்றைக்கு வடகடல் ஓரத்திற்கு மட்டும், நாளை ஆந்திர கர்நாடக எல்லையோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் நாளையிலிருந்து அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். இந்த வேளையில இருபத்தி இருபதாம் தேதியிலிருந்து, அதாவது இன்னும் நான்கு நாள் கழித்து தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் சற்று தீவிரமடைந்து கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில தென்மேற்கு பருவமழை சற்று வலுக்க போகிறது, சற்று வலுக்க போகிறது. அது நம்பர் ஒன் இடத்தை கர்நாடக எல்லையோர தென்மே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளாம் நீலகிரி மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலையாம் ஈரோடு பகுதி கொஞ்சம் நல்ல மழை பொழிவை பெறும். அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லாம் கோயம்புத்தூர் மாவட்ட இருபதாம் தேதியிலிருந்து கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, அதாவது சிறுவாணி, வெள்ளியங்கிரி, மருதமலை, தொண்டாமுத்தூர், அப்படியே அப்பாஜி கவுண்டர்மதி, பொள்ளாச்சி மேற்கு, இதெல்லாம் இருபதாம் தேதியிலிருந்து சாரல் மழை பொழிவை எட்ட தொடங்கினோம். வால்பாறை, நீலகிரி நல்ல மழை பொழிவை கொடுக்கும், நல்ல மழை பொழிவை பெறும். பிறகு அப்படியே பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு, அப்படியே மடத்துக்குளம் வரைக்கும் முக்கோணத்தை தாண்டி முக்கோணம் வரைக்கும் கண்டிப்பாக ஒரு சார உடுமலைப்பேட்டை வரைக்கும் சாரலை எட்ட தொடங்கும்.
அப்படியே அந்த சாரல் வந்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் லேசான நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கர்நாடகா அணைகளுக்கு அணைகளுக்கு நீர் தரக்கூடிய பகுதிகளில் கொஞ்சம் நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவு வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து அமைய போகிறது. நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி கூடலூர், பந்தலூர், பைக்காரா போன்ற பகுதிகளுக்கும், அதே போல வயநாடு, குடகு போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை, அணைகளை நிரப்பும் மழை அல்ல, அறவே நீர்வரத்து இல்லாமல் சும்மா ஆயிரம் கனஅடி, ஐநூறு கனஅடி, எழுநூத்தி ஐம்பது கனஅடி, ரெண்டாயிரம் கனஅடிக்குள்ள மழைப்பொழிவை கொடுத்து வருகின்ற நிலையில கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஐயாயிரம் கனஅடி வரைக்கும் ஒரு சில நாட்கள் கொஞ்சம் கூடுதலான மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அந்த இடத்துல வயநாடு, குடகு பகுதியில் மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. அது கர்நாடகாவுக்கு நீர் கொடுக்கும். அதே போல நீலகிரி மாவட்ட மழை மலைப்பகுதிகளில் மழை பெய்யும் போது அது அப்படியே பவானி சாகருக்கும் மாயாறு பகுதிகளுக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும், நீர்வரத்தை கொடுக்கும். கோயம்புத்தூர் மேற்கு பகுதி சாரல் பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை வழியாக, நெகமம் வழியாக அது குடிமங்கலம் பல்லடம் சாலை வரைக்கும் எட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதனால செஞ்சேரிமலை, காமநாயக்கம்பாளையம், பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், அதே போல நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் இந்த பகுதி எல்லாமே மழைப்பொழிவை வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் பெறும். ஆனால் அது சாரல் மழையாக இருக்கும். நல்ல மழைப்பொழிவுன்னா பொள்ளாச்சி தெற்கு வால்பாறை பகுதி கிடைக்கும். முக்கோணம் வரைக்கும் ஒரு மிதமான மழைப்பொழிவு கிடைக்கும். ஒரு நல்ல மழைப்பொழிவு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நெகமம் போன்ற பகுதிகளுக்கு சாரல் கிடைக்கும். ஒத்தகால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு பகுதிகளுக்கும் சாரல் கிடைக்கும். கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்பொழுது கோயம்புத்தூரில் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் வெயில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் வந்தோன்னா மழை, அப்புறம் அப்படியே கிணத்துக்கடவு வந்தோன்னா மழை, அப்புறம் அப்படியே தீவிரம் குறைந்திருக்கும், அப்புறம் அப்படியே சாரல். இந்த மாதிரியான வானிலையை இருபதாம் தேதியிலிருந்து கொடுக்க போகுது, இருபதாம் தேதியிலிருந்து. அதே போல் தேனி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும், கன்னியாகுமரிக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். திருநெல்வேலி, தென்காசி, குற்றால நீ குற்றால அருவிகளுக்கெல்லாம் நீர்வரத்தை கூட்டப் போகிறது. சீசன் மீண்டும் தொடங்க போகிறது. குற்றாலத்திற்கு ஒரு சில நாள் தடை விதிக்கும் மழை கூட மழைப்பொழிவு இருக்கலாம் இருபதாம் தேதிக்கு மேலே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டின் பிற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து விட்டாலே பிற பகுதிகளில் பெருசாக மழை இருக்காது. மேகமூட்டத்துடன் வானிலை, இதமான வெப்பம், குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். இருந்த போதிலும் மலை மறைக்கக்கூடிய பகுதியாகிய ஈரோடு வடக்கு மற்றும் மதுரை வடக்கு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய மேற்கு கிழக்கு பகுதி, நீலகிரி மாவட்ட மலை மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதி, ஈரோடு வடக்கு பகுதி மற்றும் மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் மதுரை இடைப்பட்ட பகுதி, அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். அதே நேரத்தில் இந்த பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று வெப்பசலன இடிமழை பொழிவாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆக வரக்கூடிய மழைப்பொழிவு பதினாறாம் தேதியிலிருந்து மெல்ல இருந்து கொண்டே இருக்கும் வடகடலோர வட உள் மாவட்டங்களில். அது இருபதாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தீவிரப்படுத்தும். அந்த மழை உள் மாவட்டங்களில் ஒரு இதமான வெப்பநிலையையும் மழை மறைக்கும் பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் இது காற்றால் லேசாகி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து அப்படியே வங்கக்கடலோரம், அதாவது தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளுக்கு நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை என்று வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. ஆக இதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.